பாத்திர பதவி என்ன அப்படின்னா மூங்கில் குருத்து பொடி. இது வந்து மூங்கில் குருத்து நம்ம சொந்தமாக எடுத்துகிட்டு வந்து கா அதாவது முறையாக முறையாக சுத்தி பண்ணி கழுவி எடுத்து காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதை நிறைய பேர் மூங்கில் குருத்து சாப்பிடுவாங்க. மூங்கில் குருத்து நீங்கள் பச்சையாக சாப்பிட்றீங்கன்னா ஒரு குருத்து, ரெண்டு குருத்து, மூணு குருத்து அந்த அளவுக்கு சாப்பிட்லாம். இது அப்படி கிடையாதுங்க. இது ஒரு கிலோ மூங்கில் குருத்து செய்யணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நூறு கிலோவுக்கு மேலே ஒரு கிலோ மூங்கில் குருத்து பொடி செய்யணும் அப்படின்னா நூறு கிலோ மூங்கில் கு பச்சையை எடுத்துகிட்டு வந்து காய போட்டு பொடி பண்ணி தான் செய்யணும். அப்போது இதில் இந்த ஒரு கிலோ மூங்கில் குருத்து பொடி சாப்பிட்றோம் அப்படின்னா கைகால் மூட்டு வலி, எலும்பு வலி, ஜவ்வு பிரச்சனை, ஜாயின்ட் சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்டது, இதயம் சம்மந்தப்பட்டது, நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய், குடலில் உள்ள மூலம் மூலம் சம்மந்தப்பட்ட மூலம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் சரியான நோய்களை தீர்த்துரும். எல்லா சித்தர்களும் மூங்கில் குருத்து பயன்படுத்த சித்தர்களே இல்லை. இது அதிகமாக எலும்பு, அதாவது எலும்பு சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களும் சரி பண்ணும். எலும்பு எலும்பு பிளவு, எலும்பு உடஞ்சிருக்கிறது, எலும்பு கிராக் ஆகிருக்கிறது எல்லாம் சரி பண்ணும். ஜவ்வு சார்ந்த பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனை அத்தனையும் சரியாகும். நம்ம நம்ம உடம்புல உள்ள இறந்து போன செல்கள் அத்தனையும் புதுப்பிக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து வகையான சத்துக்கள் அனைத்தும் மூங்கில் குருத்திலே இருக்குது. நம்ம உடம்பை வந்து என்றும் ஆரோக்கியமாக நோய் இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு இது பெரும் பங்கு பங்கு வகிக்குது. இது மட்டும் இல்லை, மூங்கில் பொறுத்து குருத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நம்ம உடம்புல உள்ளுக்கு சாப்பிட்டாலும் சரி, இது நம்ம வெட்டுப்பட்ட நரம்பு நரம்புகள் செ சரியாக செயல்படாமல் இருந்தாலும், இதய அடைப்போ, ஸ்ட்ரோக் கம்ப்ளைண்ட்டோ, அதாவது ரத்த அடைப்பு, நீரடைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த ரத்த அடைப்பு, நீரடைப்புலாம் முழுமையாக சரியாக்கி சிறுநீரகத்தை பலப்படுத்தும், குடலை பலப்படுத்தும், நுரையீரல் சம்மந்தப்பட்ட சர்வ நோய்களையும் தீர்த்து தீர்த்து வச்சிரும். நம்ம ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான தேவையில்லாத கொழுப்பு அத்தனையும் கரைச்சி வெளியே உடம்பு விட்டு வெளியேற்றி விட்டுரும். இந்த மூங்கில் குருத்தை சாப்பிட்றோம் அப்படின்னா எலும்பு பிரச்சனை, ஜவ்வு பிரச்சனை இருக்காது, நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இருக்காது. நுரையீரல் சளி, ஆஸ்துமா, டிபி, ஈழை, இருமல் அத்தனையும் சரி பண்ணும். இது போல் இப்போ இது இந்த மூங்கில் குருத்து பல்வேறு வகையான கூட்டு மருந்துகளை சே சேர்த்து சாப்பிடும்போது பல நோய்கள் தீர்க்கப்படுது. இது தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி வாங்கி கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். இதை சரியான முறையில் நீங்கள் டெய்லியும் ஒரு கிராம் அளவு டெய்லியும் சாப்பிட்டு வந்தால் ஒரு நாற்பத்தி நாள் சாப்பிட்டா போதும், உடம்புல பல்வேறு வகையான தீராத நோய்க்கு தீர்வு கிடைக்கும்.